யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
புழல் இ.சேட்டு அவர்கள் முன்னிலையில் அவரது ஏற்பாட்டில் மாதவரம் மேற்கு பகுதி இருபத்தி நாலாவது கிழக்கு வட்டக்கழகம் சார்பில் பூத் கமிட்டி தொடர்பான கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதிமுக மாதவரம் மேற்கு பகுதி கழக செயலாளரும் முன்னாள் மண்டல குழு தலைவருமான டி வேலாயுதம் அவர்கள் தலைமையில் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஏழு மணியளவில் புழல் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக சார்பில் மாதவரம் மேற்கு பகுதி இருபத்தி நாலாவது கிழக்கு வட்டக்கழக செயலாளரும் இருபத்தி நாலாவது வார்டு சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினரும் சென்னை மாநகராட்சி மாமன்ற குழு அதிமுக பொருளாளருமான புழல் இ.சேட்டு அவர்கள் ஏற்பாட்டில் அவரது முன்னிலையில் நடைபெற்ற பூத் கமிட்டி கள ஆய்வுக் கூட்டத்தில் அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி மூர்த்தி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு சிறப்புரையாற்றி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கிய இக்கூட்டத்தில் அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும் அதிமுக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டி கே எம் சின்னையா அவர்களும் அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை துணை செயலாளர் சுபா தேவராஜ் அவர்களும் கள ஆய்வு மேற்கொண்டு சிறப்பித்த இக்கூட்டத்தில் அதிமுக மாநில எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் ஜி கே இன்பராஜ் அவர்களும் அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் எம் தமிழரசன் அவர்களும் பங்கேற்ற இக்கூட்டத்தில் இருபத்தி நாலாவது வட்டத்திற்குட்பட்ட நிர்வாகிகள் கருப்புக்கொடி ஏழுமலை, மதிஒளி, அண்ணாமலை, பொன்னுவேல், வள்ளல், சோபன், அஜித்குமார், மேனியல்ராஜ், சரவணன், பாபு, பரத்குமார், சங்கர் உள்ளிட்ட பலர் ஆய்வுக் கூட்டத்தில் முன்னின்று சிறப்பித்தனர்.
மகளிர் சுமதி, இணை செயலாளர் இ பாபு, துணை செயலாளர் சரிதா.
எதிர்கட்சி தலைவருமான மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறிலே நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும். மாண்புமிகு அம்மா ஆட்சியை மக்களிடத்திலே கொடுக்க வேண்டும். இங்கே தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கொடுங்கோலன், மக்களுக்கு எதிராக ஆட்சி நடத்தக்கூடிய ஸ்டாலின் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பலவாறாக திட்டமிட்டு தீர்மானிக்கப்பட்டு ஆலோசனை செய்து ஒரு பாகத்திற்கு ஒன்பது பேர் வீதம் அமைக்கப்பட வேண்டும். அந்த ஒன்பது பேரிலும் பதவிகள் வகிக்கப்பட வேண்டும். தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர் போட்டு பதவிகள் வகிக்கப்பட வேண்டும். அப்படி அவர் பதவி கொடுக்கப்பட்டு அவர் பூத்திலே பணியாற்றி அந்த பூத்திலே அதிகப்படியான அனைத்து இந்திய இரட்டைலைக்கு வாக்குகள் பெற வேண்டும் என்பதற்காக ஆணையிட்டார்கள். அதன் அடிப்படையிலே இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய புதிதாக பதவிகள் பெற்று அனைவருக்கும் அறிமுக கூட்டமாகவும் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டமாகவும் இங்கே சீரும் சிறப்புமாக நல்ல முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளரும் சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினருமான மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சேட் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பு சகோதரர் முன்னாள் சேர்மன் டி வேலாயுதம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து இந்த பூத் கமிட்டி அமைப்பதை கண்காணித்து ஆலோசனை வழங்கி வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களால் கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவரும் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் மாவட்ட கழக செயலருமான மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் டி கே எம் சின்னையா அவர்களே, அதே போன்று வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் இளைஞர் பாசறை இளம்பெண் பாசறையுடைய துணை செயலாளர் சுபா தேவராசன் அவர்களே, அதே போன்ற நிகழ்ச்சியை கலந்து கொண்டு இங்கு சிறப்பு செய்திருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் இளைஞர்களுடைய மாநில இணை செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஜி கே இன்பராஜ் அவர்களே, அதே போன்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளர் தமிழரசன் அவர்களே, அதே போன்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்திருக்கக்கூடிய முன்னாள் வட்டக்கழக செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் கணேசன் அவர்களே, அண்ணாமலை அவர்களே, கஸ்தூரி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை செயல் வீரர்களே, செயல் வீராங்கனைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வட்ட நிர்வாகி பொன்னுவேல் அவர்கள், மத்திய பொன்னுவேல் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் எங்களது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது நமக்கெல்லாம் மட்டுமல்ல, தமிழகத்திற்கே முக்கியமான தேர்தல், மிக மிக முக்கியமான தேர்தல். அதற்கு காரணம் என்னவென்றால், இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து இன்று முதலமைச்சராக அமர்ந்து கொண்டு எந்தவித முன்னேற்றத்தையும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரவில்லை, எந்தவித முன்னேற்றத்தையும் கொண்டு வரவில்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்று தமிழகத்துல பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சட்டம் ஒழுங்கு சரியில்லை. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா தினமும் கொலை, ஒரு நாளைக்கு மூணு நாலு கொலை நடக்குது. போதைப் பொருள் கலாச்சாரம், எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள் கலாச்சாரம், கஞ்சா விற்பனை, அதுக்கு மாணவர்கள்லாம் அடிமையாகிறார்கள். மாணவருடைய இளைஞருடைய வாழ்க்கை மிக கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால கொள்ளைகள் எங்க பார்த்தாலும் கொள்ளை. இங்க சகோதரி தனியா இருக்கிறாங்கன்னா செயின் அறுத்து போயிடறாங்க. அங்க கல்லூரியா இருந்தாலும் சரி, பல்கலைக்கழகமா இருந்தாலும் சரி, காவல்துறையுடைய மகளிர் கா நம்ம லேடியா இருந்தாலும் சரி, அங்கங்க பாலியல் பலாத்காரம். பாத்தீங்களா என்ன தெரியுமா சொல்றாங்க? நாம எப்பவுமே பணி செய்யறவங்க, வேகமா பணி செய்யறவங்க, நம்மளாம் சிங்கத்தினுடைய குழந்தைங்க. யாரு சிங்கம்? அம்மா சிங்கம். அம்மா சிங்கம். நம்மளாம் சிங்கத்தினுடைய குழந்தைங்க. நம்ம எப்பவுமே சோர்வு அடைய மாட்டோம், சோழ போக மாட்டோம்ன்றாங்க அவங்க. இதை நாங்க சொல்லுமா அது சொல்றோம். சிங்கத்தினுடைய வந்து சோர்வு அடைய மாட்டோம், சோழ போக மாட்டோம். அதுதான் இங்க இருக்கிறவங்க எல்லாம் சிங்கப்புலிங்க தான் எல்லாமே. அது போல இன்னைக்கு இருக்கிற எம்பியும் அந்த மாதிரி, எம்பியும் மற்ற தொகுதி கண்டுக்கிறது இல்லை, எம்எல்ஏவும் கண்டுக்கிறது இல்லை, சேர்மனும் கண்டுக்கிறது இல்லை, எவனும் கண்டுக்காத இந்த தொகுதி பின் தங்கி போய்க்குது. உண்மையா இல்லையா? அதற்கெல்லாம் ஒரு தீர்வு வரணும். அது யாருமே மரியாதை பேசுறது கிடையாது. அதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? அவங்களுடைய கட்சிக்காரனே போறாங்க, திமுக காரனுங்க, அவங்களே மரியாதை பேசுறது கிடையாது. எல்லாம் அங்க திட்டின்னு வந்திருக்கிறானுங்க. அதனால உன்னை நாலு பேர் கால் இருக்காது, போயா வாயான்றா மரியாதை இல்லாத பேசுறாங்க. அது போல திட்டுறாங்க. அவரு பத்து வருஷமா இருக்கிறாரு. இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா அது யாரால முடியும்? உங்களாலதான் முடியும். இங்க இருக்கிற உங்களாலதான் முடியும். ஒரு ஒரு பூத்துல ஒன்பது ஒன்பது பேர் போடுறது. இன்னைக்கு அம்மா வந்து எவ்வளவோ திட்டங்களை கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அம்மா உணவகம் கொடுத்தாங்க, அந்த மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, எவ்வளவு தாலி தங்கம் கொடுத்தாங்க, எவ்வளவோ கொடுத்தாங்க. எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க.
அனைவரும் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து நாம் அனைவரும் ஒன்று திரண்டு ஒன்றாக இருந்து வரக்கூடிய தேர்தலை சிறப்பான முறையில் சந்திப்போம் என்று ஒரு உறுதியேற்று இன்னைக்கு அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இதே போல் அடிக்கடி நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர மாதிரி நம்ம கூப்பிடணும். கூப்பிட்டு இதே போல நம்ம எல்லாரும் ஒரு சில அறிவுரைகளை சொல்லுவோம். அந்த அறிவுரைகள்னா அதாவது எப்படி நம்ம அண்ணன் சொன்னார், இப்போ மாவட்டம் ஓட்டு எப்படி கேட்கணும், நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி ரொம்ப அழகாக தெளிவாக சொன்னார். நம்ம இவ்வளோ பேர் இருக்கோம், ஒன்பது பேர் ஒரு பூத்தில் இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஐம்பது ஓட்டு வாங்கினாலே போதும், அந்த வார்டில் அந்த பூத்தில் நல்ல ஓட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி அழகாக சொன்னார். அதே போல் நம்ம அத்தனை பேரும் சிறப்பான முறையில் வேலை செய்யணும். ஆமாம், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க உங்களுக்கு. வாங்க, மூத்த செயலாளர் நம்ம மாமா வந்திருக்காரு. அவர் வந்து முன்னாடி பேச சொன்னாங்க, இல்லை மாவட்டம் வராமல் பேச முடியாதுன்ட்டாரு. அவர் ஒரு சில வார்த்தை, ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்லுங்க. நீங்க வந்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம், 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 நன்றி.
அப்படியே கொஞ்சம் உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க, அவ்வளவுதான். பேரன்புமிக்க பூத்து கமிட்டியினுடைய பொறுப்பாளர்களே, உங்களை நம்பிதான் இன்றைக்கு எடப்பாடியை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும் என்று சொன்னால் அது உங்க கையில தான். அவங்க சேட்டு கவுன்சிலர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கமிட்டிக்கும் ஒரு ஒரு நபருக்கும் ஐம்பது ஓட்டு, அந்த ஐம்பது ஓட்டு வாங்கிவிட்டாலே நிச்சயமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியும் அம்மாவுடைய ஆட்சியும் எடப்பாடி மீண்டும் முதலமைச்சர் என்று சொல்லி வாய்ப்புக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.